அறிவாலயத்தில் திமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டம் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றிருந்தார்கள். இந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் குறித்து குறிப்பாக விவாதிக்கப்பட்டது. அதில் தீர்மானங்கள் போட்டிருக்கிறார். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே 40க்கு 40 வென்ற தொடர் வெற்றி நாயகர் கழகத் தலைவர் என அவர்கள் முதலுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மக்கள் நலத்திட்டங்கள் இந்தியாவுக்கே முன்னோடியாகவும் திறம்பட செயலாற்றி 40 நமதே என்ற முழக்கத்தை முன்வைத்து அதற்கேற்ற தேர்தல் களத்திற்கு வியூகத்தை அமைத்து ஓய்வறியாமல் உழைத்த ஒவ்வொரு வாக்குச்சாவடி இளவரசியும் துல்லியமாக கண்காணித்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலங்களில் 40க்கு 40 என்ற மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு பெற்றுத் தந்தவுடன் நாடு நமதே என்ற முழக்கத்தால் பாசிச மதவாத அரசியலுக்கு எதிராக இந்தியா கூட்டணியை கட்டமைப்பதில் முனைப்புடன் செயலாற்றி நாடாளுமன்றத்தில் மக்களவையில் வலிமைமிக்க எதிர்க்கட்சி வரிசை உருவாகவும் இந்திய ஒன்றியத்தை ஆள்பவர்களின் ஜனநாயக விரோத செயல்பாடுகளுக்கு கடிவாளம் போட காரணமாக திகழ்ந்தவரும் முதல் திமுகவுக்கு தலைமை பொறுப்பேற்ற பிறகு தான் எதிர்கொண்ட 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2020 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், அண்மையில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல் காலத்திலும் வாகை சூடி தொடர் வெற்றி நாயகராக திகழும் முதலமைச்சருக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் தனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக தெரிவித்து தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக திமுகவின் பவள விழா ஆண்டில் சென்னையில் எழுச்சி மிகு முப்பெரும் விழாவாக கொண்டாட வேண்டும் என முடிவெடுத்திருக்கிறார்கள். மேலும் இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக பேசப்பட்டது என்னவென்றால், அதாவது தொடர்ந்து 10 தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளோம், சுணக்கமின்றி செயல்பட்டால் அடுத்த முறையும் திமுக ஆட்சிதான் என்று தெரிவித்திருக்கிறார்கள். 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவதுதான் இலக்கு. அந்த அளவுக்கு நலத்திட்டங்களை மக்களுக்கு அளித்திருக்கிறோம். வாக்குகளாக மாற்ற களப்பணி அவசியம். ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் என்பதை மாவட்ட செயலாளர்கள் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். சில மாவட்ட செயலாளர்கள் மீது புகார்கள் வந்திருக்கின்றன. நிர்வாகிகள் குறித்தும் புகார்கள் உள்ளன. அனைத்து புகார்களும் குறித்தும் விசாரணை மேற்கொள்ளப்படும். சார்பு அணிகளை மாவட்ட செயலாளர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து பூத் கமிட்டிகளையும் செம்மைப்படுத்த வேண்டும். கழகத்தின் அனைத்து அமைப்புகளிலும் செப்டம்பர் 15க்கு முன்பாக பொது உறுப்பினர் கூட்டம் நடத்தப்பட வேண்டும். மினி புத்தகம் தலைமை கழகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். உங்கள் உழைப்பின் அடிப்படையிலேயே உயர்வு இருக்கும். அரவணைத்து செல்பவரே மாவட்ட செயலாளர்கள், வெற்றி பெறுபவரே வேட்பாளர். அமைச்சர்களும் கழகத்தின் அடிமட்ட தொண்டர்களுக்கும் உதவி செய்து கொடுக்க வேண்டும். முதலீட்டுகளை ஈர்க்க அமெரிக்காவில் இருந்தாலும் கழகத்தையும் அரசையும் கவனித்துக் கொண்டிருப்பேன். கலைஞர் 100 நாணயம் வெளியீட்டில் கலந்து கொள்ள வேண்டும். கழகத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க அர்ப்பணிப்போடு செயல்படுங்கள் என திமுக மாவட்ட செயலாளர் தமிழக முதல்வர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவித்த ஒரு கருத்து எச்சரிக்கையை கூட பார்க்க முடிகிறது. நான் அமெரிக்காவில் சென்றாலும் கூட அனைத்தும் கண்காணித்திருப்பேன், யாரும் எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது, அமெரிக்கா சென்ற இடைவெளியில் எந்த ஒரு தவறான கருத்தமும் ஆளுங்கட்சியின் மீது வந்துடக்கூடாது என்ற முனைப்பில் தான் செயல்படும் என்ற நோக்கத்தில் கருத்தை பதிவு செய்திருக்கிறார். மேலும் கவுன்சிலர்கள் யாராவது தவறு செய்தால் அவர்கள் மீது பதவி பறிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் அறிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. மேலும் உரிமைக்கு கை கொடுப்போம், உரிமை குரல் கொடுப்போம் என்ற தலைவர் கலைஞர் வழியில் மாநில உரிமைகளை காத்திடுவோம். தனது நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தினால் இந்திய ஜனநாயகத்தை காக்கின்ற துணை நிகழ்ந்த நூற்றாண்டு நாயகராம் முத்தமிழ் கலைஞர் அவர்களின் புகழினை போற்றுகிற வகையில் இந்திய ஒன்றிய அரசு 100 ரூபாய் மதிப்பிலான தலைவர் கலைஞர் அவர்களின் உருவம் பொறித்த நாணயம் வெளியிட முன்வந்தமைக்கு மாவட்ட கழக செயலர் கூட்டத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து வருகிறோம். அதே வேளையில் மாநில உரிமைக்கான குரலை தொடர்ந்து முழங்கினும் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாட்டுக்கு எந்த சிறப்பு திட்டத்தையும் வழங்காமல் முறையான நிதி ஒதுக்கீடு செய்யாமல் ரயில்வே துறையின் திட்டங்களில் கூட பாரமுகமாக நடந்து கொள்வதையும் பாரபட்சம் காட்டும் வரையும் வழக்கமாக வைத்தும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கும் செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் ஒன்றிய பாஜக அரசுக்கு இந்த மாவட்ட கழக செயலர் கூட்டம் தனது கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக இந்த தீர்மானத்தில் முடிவெடுத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.